அத்தியாயம் இருநூற்று முப்பத்தொன்று இளவரசி யூ ஏ பாகம் ஒன்று. எதிரிகளை எதிர்கொள்ளும்போது லாங் ஹாப்சென் மிகவும் வலிமையானவர்களை எதிர்த்து நின்றான். ஒரு தலைவனாக அவன் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு முழு அணியையும் உயிரிழப்பு இல்லாமல் மரணத்தின் பிடியிலிருந்து மீட்டான். வலிமை, முடிவெடுக்கும் திறன், புத்திசாலித்தனம், தலைமைத்துவம் ஆகியவற்றில் அவன் லுக்ஷி யின் கண்களில் உண்மையான தலைவனாகத் தோன்றினான். லாங் ஹாப்செனின் வழிகாட்டுதலில் இருபத்தொன்றாவது பொதுத்தர டெமன் ஹண்ட் அணியின் போர்த்திறன் முழுமையாக வெளிப்பட்டது. அவர்கள் திறமையாக ஆற்றலை சேமித்தனர். ஆனால் நான்காவது சிப்பாய் தர டெமன் ஹண்ட் அணி எவ்வளவு பங்களிப்பு செய்தது? லாங் ஹாப்சென் ஒருவனே அவர்களின் முழு அணிக்கு நிகராக இருந்தான். அதே நேரத்தில் லுக்ஸி ஒரு புரோகிதராக இருந்த அணியை வழிநடத்துவது எவ்வளவு சவாலானது என்பதை உணர்ந்தான். புரோகிதர்களுக்கு சிறிது போர்த்திறன் இருந்தாலும் அவர்களின் முக்கிய பங்கு முழு மனதுடன் குணப்படுத்துவதாகும். முன்னணியில் முடிவெடுக்கும் ஒரு தாக்கும் நைட்டுடன் ஒப்பிடும்போது அவர்கள் வெகு தொலைவில் இருந்தனர். ஒரு தாக்கும் நைட் ஏன் டெமன் ஹண்ட் அணியின் அடித்தளமாக கருதப்படுகிறான் என்றால் அவனது திறன்கள் முழு போர்க்களத்தையும் பாதிக்க முடியும். லுக்ஸி யின் நேர்மையைக் கண்டு லாங் ஹாப்சென் ஒரு மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தி, லுக்ஸி, நீயும் உன்னை குறைத்து மதிப்பிடக் கூடாது. நாம் ஒன்றாக முடிவு செய்தவற்றில் எந்த மாற்றமும் இருக்காது. நாம் உறுதியளித்தவை அனைத்தும் நிறைவேற்றப்படும். எழுபது விழுக்காடு பரிசை பெறப்போகிறோம் என்பதால் நாங்கள் அதிகம் செய்ய வேண்டியது இயல்பு என்று கூறினான். கேப்டன் லாங். லுக்ஸி இன்னும் ஏதோ சொல்ல விரும்பினான், ஆனால் லாங் ஹாப்செனின் கையால் தடுக்கப்பட்டான். லாங் ஹாப்செனின் முகம் மிகவும் தீவிரமானது. இப்போது இதை பற்றி பேசுவதற்கு நேரமில்லை. எனக்கு இரண்டு விஷயங்கள் மட்டும் சொல்ல வேண்டும். முதலாவது, போர்க்களத்தில் அனைவரும் உத்தரவுகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஒருவரின் தவறு முழு அணியையும் அழித்துவிடும். பேய்கள் நமது மாபெரும் எதிரிகள், அவர்களை கொல்ல நாம் முழு முயற்சியும் செய்ய வேண்டும். ஆனால் நீண்ட காலத்தில் பதற்றமாக செயல்படுவது தற்கொலைக்கு ஒப்பானது. மேலும் பேய்களை கொன்று நம் உறவினருக்கு பழிவாங்க வேண்டுமானால் முதலில் நாம் உயிருடன் இருக்க வேண்டும். என் உத்தரவில் யாருக்கேனும் பிரச்சினை இருந்தால் போர்க்களத்துக்கு வெளியே அதை எதிர்க்கலாம், பின்னர் நாம் ஒன்றாக பேசுவோம். நான் அணியை வழிநடத்தும் தகுதியற்றவனாக இருந்தால் தகுதியானவனுக்கு வழிவிடுவேன். ஆனால் மீண்டும் போரில் ஈடுபடும்போது முன்பு நடந்த நிலைமை மீண்டும் நிகழக்கூடாது. போரில் யாராவது பிரச்சினை செய்து அணியின் உயிர்வாழ்தலை பாதித்தால் அவரை அணியிலிருந்து தயக்கமின்றி வெளியேற்றுவேன் என்று உறுதியாக கூறினான். ஆம், பன்னிருவரும் உரத்த குரலில் ஒப்புக்கொண்டனர். அதில் மிகவும் துக்கமடைந்த டியான் யானும் அடங்குவான். லாங் ஹாப்சென் தொடர்ந்தான், இரண்டாவது விஷயம் நமது அடுத்த நகர்வு பற்றியது. நாம் முன்பு தப்பிக்க விரைந்ததால் நம் திரும்பும் பாதையை நான் மாற்றியமைத்தேன். இப்போது பின்வாங்க முடியாது, ஏனெனில் நரேக்ஸ் பேய் மாகாணத்தின் மைய பகுதி நம்மை பின்தொடர்கிறது.
யூஏ வணிகக் குழுவின் பொருட்களை முழுவதுமாக கொள்ளையடித்த அந்த பேய்கள் எல்லோரையும் அமைதிப்படுத்த முயலுவார்கள். அதனால் நாம் முன்னோக்கி மட்டுமே செல்ல முடியும். இப்போது நாம் பேய் பிரதேசத்தில் இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் ஆழமாக வந்துவிட்டோம். நரேக்ஸ் மாகாணம் நீளமாகவும் குறுகலாகவும் இருந்தாலும் அதன் பரப்பளவு அவ்வளவு பெரியதல்ல. இன்னும் மூன்று மணி நேரத்தில் இந்த மாகாணத்தின் எல்லையை அடைந்துவிடுவோம். ஆனால் பேய் பிரதேசத்தில் இருக்கும் வரை நாம் முழு பாதுகாப்பில் இருக்க முடியாது. எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்கள். இப்போது உங்கள் கருத்துக்களை கேட்கிறேன். நாம் பணியை தொடர வேண்டுமா அல்லது கூட்டணிக்கு திரும்ப ஒரு மாற்று வழியை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? முந்தைய போரை அனுபவித்த பிறகு லாங் ஹாப்சன் அனைவரின் ஒருமித்த அங்கீகாரத்தை பெற்றிருந்தான். இருப்பினும் அவன் தன்னை முன்னிறுத்தி அணியின் எதிர்கால திசையை தனியாக முடிவு செய்யவில்லை. அனைவரையும் தங்கள் கருத்துக்களை பகிர அனுமதித்தான். இது லிப்ஸி யை இன்னும் அதிகமாக லாங் ஹாப்சனை பாராட்ட வைத்தது. இதே சூழ்நிலையில் அவனால் இந்த கருத்தை நினைத்திருக்க முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். முன்னேறுவோம். ஒரு பேய் படையின் முற்றுகை போன்றவை நிகழ வாய்ப்பு மிக குறைவு. ஏழாவது நிலையை தாண்டிய பேயை நாம் சந்திக்காவிட்டால் எந்த பிரச்சினையும் இருக்காது. நாம் ஒரு டஜன் பேர் மட்டுமே, நம்மளை கண்டுபிடிப்பது எளிதல்ல. பேய் பிரதேசம் ஆபத்தானது என்றாலும் ஆபத்தும் வாய்ப்பும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். ஒரு டெமன் ஹண்ட் அணி பேய்களை வேட்டையாடுவதன் மூலமே வளர முடியும் என்று லிப்ஸி தனது கருத்தை வெளிப்படுத்தினான். அவனது வார்த்தைகள் பெரும்பாலோரின் ஆதரவை பெற்றன. நரேக்ஸ் மாகாணத்தில் நடந்த முந்தைய போரில் அவர்கள் அச்சமடைந்திருந்தாலும் இந்த டெமன் ஹண்டர்கள் தங்கள் தலைமுறையின் உயர்ந்தவர்கள். கூட்டணியின் கடுமையான ஆய்வின் மூலம் கூட்டணிக்கு உண்மையாகவும் பேய் அச்சுறுத்தலுக்கு எதிராக உறுதியாகவும் தீர்மானமாகவும் இருப்பவர்கள் என உறுதிப்படுத்தப்பட்டவர்கள். முக்கியமாக லாங் ஹாப்சனின் தலைமையில் அவர்கள் தங்கள் போர்த்திறனை பாதுகாத்திருந்தனர். இப்படிப்பட்ட தருணத்தில் அவர்கள் எப்படி பின்வாங்க முடியும்? அனைவரும் ஒரே கருத்தை பகிர்ந்ததைக் கண்டு லாங் ஹாப்சன் தலையசைத்தான். சரி, எல்லாம் முடிவு செய்யப்பட்டுவிட்டதால் நம் தற்போதைய நிலையிலிருந்து வெளியேற ஒரு தீர்வை உடனடியாக யோசிப்போம். இதைச் சொல்லும்போது அவன் பக்கத்தில் இருந்த வண்டியை ஒரு பார்வை பார்த்தான். இந்த இரண்டு மணி நேர ஓய்வுக்குப் பிறகு யூ ஏ மயக்கம் தெளிந்திருந்தாள். அவளது முகம் இன்னும் வெளிறியிருந்தாலும் அவளது கண்களில் ஆர்வம் தெரிந்தது. சில மாத்திரைகளை உட்கொண்ட பிறகு அவள் லிங் சியாவோவுடன் வண்டியில் அமர்ந்து அவளுடன் ஏதோ பேசிக்கொண்டிருந்தாள். ஓய்வு நேரம் விரைவாக கடந்துவிட்டது. இரு டெமன் ஹண்ட் அணிகளைச் சேர்ந்த டெமன் ஹண்டர்களும் சில மந்திரவாதிகளும் வண்டியில் ஏறினர். ஆனால் லிங் சியாவும் யூ ஏவும் இன்னும் குதிரைகளுக்கு முன்னால் வண்டிக்கு வெளியே அமர்ந்திருந்தனர். லீ சின் லாங் ஹாப்சனை பின்தொடராமல் வண்டிக்குள் ஏறினாள். லாங் ஹாப்சென் கையேரை மட்டும் அழைத்து கொண்டு யூ ஏ மற்றும் லிங் சியாவை நோக்கி நடந்தான்.
அவர்கள் இருவரும் வருவதைக் கண்ட யூ ஏ ஒரு அலட்சியமான புன்னகையை வெளிப்படுத்தினாள். நீங்கள் என்னுடன் பேச விரும்புகிறீர்கள் என்று நினைக்கிறேன், சரியா? ஆனால் அதற்கு முன் உங்கள் பெயரை கேட்கலாமா? முதலில் என்னை அறிமுகப்படுத்துகிறேன். நான் யூ ஏ யூ ஏ வணிகக் குழுவின் தற்போதைய தலைவி. இவள் லெங் சியாவோ, என் நெருங்கிய தோழி. லாங் ஹாப்சன் ஆச்சரியமடைந்தவனாகத் தோன்றினான். ஆனால் விரைவில் தன்னை மீட்டுக்கொண்டு, வணக்கம் தலைவி யூ ஏ. என் பெயர் லாங் ஹாப்சென் என்று கூறினான். லாங் ஹாப்சென் யூ ஏ அந்த பெயரைச் சற்று யோசித்தவாறு அவனது அழகிய முகத்தை பார்த்து புன்னகைத்து, உங்கள் வயதை அறிய விரும்புகிறேன், முடியுமா என்று கேட்டாள். லாங் ஹாப்சன் தலையை அசைத்து, மன்னிக்கவும், அந்த தகவலை வெளியிட முடியாது என்று பதிலளித்தான். யூஏ மெதுவாக பெருமூச்சு விட்டு, எனது வணிகக் குழுவில் உங்களைப் போன்ற ஒரு சிறந்த இளம் வீரன் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட கஷ்டங்களை நாங்கள் சந்தித்திருக்க மாட்டோம். நீங்கள் எங்கள் வணிகக் குழுவைச் சேர்ந்தவர் இல்லை என்பது துரதிர்ஷ்டம். எங்கள் பதிவுகளில் லாங் ஹாப்சன் என்ற பெயர் இல்லை, மேலும் புனித ஆவி அடுப்பு வைத்திருக்கும் எந்த தாக்கும் நைட்டையும் நாங்கள் பதிவு செய்யவில்லை. நீங்கள் எங்களுக்கு அளித்த உதவிக்கு ஏதாவது பரிசு வேண்டுமா என்று கேட்டாள். லாங் ஹாப்சன் ஒரு பெருமூச்சுடன் நெற்றியைச் சுருக்கி, தலைவி யூ ஏ தேர்ந்தெடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்று கூறினான். அந்த நொடியில் அவனது கண்களில் விவரிக்க முடியாத ஒரு பிரகாசம் தோன்றியது, அதில் ஒரு சிறு கொலைவெறி தெரிந்தது. நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? லெங் சியாவோ யூ ஏவை பாதுகாக்கும் வகையில் அவளுக்கு முன்னால் நின்றாள். ஒரு மணி நேர ஓய்வுக்குப் பிறகு அவளது உடல் பெரும்பாலும் மீண்டிருந்தது. கையேர் மெதுவாக ஒரு படி முன்னேறி தனது கொலைவெறியை லெங் சியாவோ மீது பதித்தாள். அந்த நொடியில் லாங் ஹாப்செனின் கண்களுக்கு முன் ஒரு நம்ப முடியாத காட்சி நிகழ்ந்தது. பேங்! ஒரு வெள்ளை உள்ளங்கை லெங் சியாவோவின் முதுகில் தாக்கியது. ஒரு நடுக்கத்துடன் அவள் புரியாத பார்வையுடன் யூ ஏவை பார்த்து அவள் கைகளில் விழுந்தாள். யூ ஏ லெங் சியாவோவின் உடலை தாங்கி வண்டியில் சாய்ந்து வைத்து பின்னர் தலையை உயர்த்தி லாங் ஹாப்சனையும் கையரையும் அலட்சியமாக பார்த்து, இப்போது நாம் ஒரு நல்ல உரையாடலை நடத்த முடியும் என்று நினைக்கிறேன் என்று கூறினாள். லாங் ஹாப்சென் கையேரின் கையை பிடித்து அவளை பதற்றமாகச் செயல்பட வேண்டாம் என்று சைகை செய்து ஒரு அமைதியான புன்னகையை வெளிப்படுத்தி, தலைவி யூ ஏ, நான் என்ன செய்ய விரும்புகிறேன் என்று நீங்கள் யூகித்திருப்பீர்கள், இல்லையா என்று கேட்டான். யூ ஏ ஒரு பெருமூச்சுடன் பதிலளித்தாள், நரேக்ஸ் மாகாணத்தின் அந்த கயவர்களைப் போலவே எல்லோரையும் அழிக்க விரும்புகிறீர்கள், இல்லையா? இளம் டெமன் ஹண்ட் அணியின் கேப்டன். லாங் ஹாப்சனின் கண்மணிகள் சற்று சுருங்கின. தலைவி யூ ஏ உண்மையிலேயே புத்திசாலி. யூ ஏ கசப்பாகச் சிரித்து, நான் உண்மையிலேயே புத்திசாலியாக இருந்திருந்தால் இந்த முறை வணிகக் குழுவை இப்படிப்பட்ட ஆபத்தில் சிக்க வைத்திருக்க மாட்டேன்.
நான் சமீபத்தில் வணிகக் குழுவை ஏற்றிருந்தாலும் இந்த பாதையை டஜன் கணக்கான முறை பயணித்திருக்கிறேன். உங்களைப் போன்ற இளம் வீரர்களை பார்க்கும்போது எனக்கு டெம்பிள் கூட்டணியின் டெமன் ஹண்ட் அணிகளே நினைவுக்கு வருகின்றன. நான் சரியாக யூகித்தால் உங்கள் ஒரு சைகையில் வண்டியில் உள்ள என் கீழ்ப்படியும் எல்லோரும் ஒரு நொடியில் கொல்லப்படுவார்கள். நான் உங்கள் அடையாளத்தை சரியாக யூகித்திருந்தாலும் நீங்கள் இவ்வளவு வேகமாகச் செயல்படுவீர்கள் என்று நினைக்கவில்லை. உங்கள் இரு டெமன் ஹண்ட் அணிகளின் வலிமையை பார்க்கும்போது நாங்கள் உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, இல்லையா? லாங்ஹாப்சன் மென்மையாக புன்னகைத்து, நீங்கள் உங்கள் மறைவு ஆயுதங்களை மறைத்து வைத்திருக்கும் அளவுக்கு புத்திசாலி என்று பார்க்கிறேன். நான் தவறாக யூகிக்கவில்லை என்றால் தலைவி யூஏவுக்கு ஒரு இராணுவ ஆதரவு இருக்க வேண்டும். அந்த இராணுவ வலிமை மிகவும் பயமுறுத்தக்கூடியது என்று கூறினான். யூஏ ஆச்சரியமடைந்து பார்த்தாள். ஆனால் அதை மறைக்க முயற்சிக்காமல் ஆர்வமாக, நீங்கள் எப்படி யூகித்தீர்கள் என்று கேட்டாள். லாங்ஹாப்சன் பதிலளித்தான், தலைவி யூஏ, உங்கள் தனிப்பட்ட வலிமை அவ்வளவு பெரியதாக இல்லாவிட்டாலும் ஒன்பதாவது நிலையின் தடை செய்யப்பட்ட மந்திர உருளையை எடுத்து மூன் டெமன் கடவுளின் அவதாரத்தை உருவாக்க முடிந்ததால் நீங்கள் மூன் டெமன் குலத்தில் உயர்ந்த பதவியில் இருக்க வேண்டும். மூன் டெமன் கடவுள் எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களில் இரண்டாவது வலிமையானவர். நரேக்ஸ் மாகாணத்தின் பேய்கள் உங்களை அவமதிக்க துணிந்ததால் நீங்கள் அதை விடுவீர்கள் என்று நான் நம்பவில்லை. உங்கள் பதவியை பார்க்கும்போது மூன் டெமன் குலத்தின் வலிமையானவர்கள் விரைவில் வர வேண்டும், சரியா? அந்த வலிமையானவர்களை எங்களைப் போன்ற சிறிய டெமன் ஹண்ட் அணிகள் எதிர்க்க முடியாது. எனவே எங்கள் அடையாளத்தை ரகசியமாக வைக்க உங்களுக்கு எதிராகச் செயல்படுவதை தவிர வேறு வழியில்லை. என் யூகம் தவறாக இருந்தாலும் என் தோழர்களை இப்படிப்பட்ட ஆபத்தில் விட முடியாது. யூஏ லாங்ஹாப்சனை அமைதியாக பார்த்து திடீரென ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினாள். அவளது அழகிய தோற்றத்தை மறுக்க முடியாது. அவள் கையரை விட ஒரு படி உயர்ந்தவள். அவளது ஊதா நிற கண்கள் மிகுந்த கவர்ச்சியும் உயர்ந்த தன்மையும் கொண்டவை. நான் சந்தித்த தாக்கும் நைட்களில் நீங்கள் மிகவும் சிறந்தவர். நான் ஒரு செல்வாக்கு மிக்க பேயாக இருந்து உங்களைப் போன்ற ஒரு சிறந்த இளம் தாக்கும் நைட்டின் இருப்பை அறிந்தால் உங்களை இப்போது கொல்ல எந்த விலையையும் கொடுப்பேன். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் பேய்க்குலத்துக்கு மாபெரும் அச்சுறுத்தலாக மாறிவிடுவீர்கள் என்று கூறினாள். லாங்ஹாப்சன் சற்று ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து, நீங்கள் ஒரு பேய் இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கண்களின் நிறம் உங்களை மூன் டெமன் குலத்தின் இளம் பெண்ணாகக் காட்டிவிட்டது என்று பதிலளித்தான்.